முருகா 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 முருகா
முருகா முருகா முருகா முருகா
முருகா முருகா முருகா.
முருகா முருகா முருகா.
முத்துத்தெறிக்க வளர் இக்குச் சிலைக்கை மதன் முட்டத் தொடுத்த மலராலே.
முத்துத்தெறிக்க வளர் இக்குச் சிலைக்கை மதன் முட்டத் தொடுத்த மலராலே.
முத்தத் திருக்கடலில் முற்றத் துதித்தியென முத்தத் தெரிக்கும் நிலவாலே.
முத்தத் திருச்சலதி முற்றத் துதித்தியென முத்தத் தெரிக்கும் நிலவாலே.
எத்தத்தையர்க்கும் இகமிக்க பெருக்கமணி பொற்கொடிச்சி தளராதே.
எத்தத்தையர்க்கும் இகமிக்க பெருக்கமணி பொற்கொடிச்சி தளராதே.
எத்திக்கும் உற்ற புகழ் வெற்றி திருத்தணியில் இற்றை தினத்தில் வரவேணும்.
எத்திக்கும் உற்ற புகழ் வெற்றி திருத்தணியில் இற்றை தினத்தில் வரவேணும்.
மெத்தச் சினத்து வடதிக்குக் குலச்சிகர வெற்பைத் தொலைத்த கதிர்வேலா.
மெத்தச் சினத்து வடதிக்குக் குலச்சிகர வெற்பைத் தொலைத்த கதிர்வேலா.
மெச்சிக் குறத்தி தனம் இச்சித்தனைத்துருகி மிக்குப் படைத்த மணிமார்பா.
மெச்சிக் குறத்தி தனம் இச்சித்தனைத்துருகி மிக்குப் படைத்த மணிமார்பா.
மத்த பிரமத்தரணி மத்தச் சடைப் பரமர் சித்தத்தில் வைத்த கழலோனே.
மத்த பிரமத்தரணி மத்தச் சடைப் பரமர் சித்தத்தில் வைத்த கழலோனே.
வட்டத் திரைக்கடலில் மட்டித் தெரித்தவரை வெட்டித் துணித்த பெருமாளே.
வட்டத் திரைக்கடலில் மட்டித் தெரித்தவரை வெட்டித் துணித்த பெருமாளே.
எத்திக்கும் உற்ற புகழ் வெற்றி திருத்தணியில் இற்றை தினத்தில் வரவேணும்.
எத்திக்கும் உற்ற புகழ் வெற்றி திருத்தணியில் இற்றை தினத்தில் வரவேணும்.
வெட்டித் துணித்த பெருமாளே.
வெட்டி துணித்த பெருமாளே.
வட்ட திரைக்கடலில் மட்டித்து எதிர்த்தவரை வெட்டி துணித்த பெருமாளுக்கு.
முத்துத்தெறிக்க வளர் இக்கு சிலை கை மதன் முட்டத் தொடுத்த மலராலே. தனக்குள் இருக்கும் முத்து வெளியே தெரித்து விழும்படியாக முற்றி வளர்ந்துள்ள கரும்பை வில்லாக கையிலே கொண்ட மன்மதன் அடியோடு நன்றாக செலுத்தின மலர் அம்புகளாலும் முத்த திருச்சலதி முற்ற துதித்த தீயென முற்பட்டெரிக்கு நிலவாலே. முத்துக்களை தன் அகத்தை கொண்ட அழகிய கடலின் பரப்பிலே உதிக்கின்ற தீ நெருப்பு போன்று எதிர்ப்பட்டு வீசும் நில ஒளியாலும் எத்தத்தையர்க்கும் இதமிக்கு பெருக்க மணி இப்பொற்கொடிச்சு தளராதே. எல்லா கிளி போன்ற பெண்களுக்கும் அலர்மொழி பேசுவதால் வரும் இன்பம் பெருகி பொருந்துவதைக் கண்டும் இந்த பொற்கொடி போன்றவள் நாயகி தளர்ச்சி உறாத வண்ணம் எத்திக்கும் உற்ற புகழ் வெற்றி திருத்தணியில் இற்றை தினத்தில் வரவேணும். எந்த திக்கில் உள்ளவர்களும் புகழ்கின்ற வெற்றி விளங்கும் திருத்தணியிலே இன்றைய தினத்திலே வந்துள்ள வேண்டும். மெத்தச் சினத்து வட திக்கு குலச்சிகர வெற்பை தொலைத்த கதிர்வேலா. மிகுதியாக கோபித்து வடதிசையிலே இருந்த சிறந்த சிகரங்களை கொண்டிருந்த மலையை, கிரௌஞ்ச மலையை தொலை செய்த ஒளிவேலனே, மெச்சி குரத்தி தனமிச்சித்து அணைத்து உருகி மிக்கு பணைத்த மணிமார்பா. மெச்சி புகழ்ந்து குரத்தி வள்ளியின் கொங்கை மீது ஆசைப்பட்டு அவளை அணைந்து உருகி மிகவும் பெருமையை அடைந்த அழகிய மார்பனே, மத்த பிரமத்தர் அணி மத்தச் சடை பரமர் சித்தத்தில் வைத்த கடலோனே. வெறி மிகுந்த பித்தரான பரமர் ஊமத்தம்பு அணிந்த சடைப்பரமர் தமது உள்ளத்திலே வைத்து போற்றின திருவடிகளை உடையவனே. முருகவேள் தமக்கு உபதேச குரு ஆதலின் அவரது திருவடிகளை தமது உள்ளத்திலே சிவபெருமான் தரித்தார். வட்டத் திரைக்கடலில் மட்டித்து எதிர்த்தவரை வெட்டி துணித்த பெருமாளே. வட்ட வடிவமுள்ள அலைவீசும் கடலில் அசுரர்களை முறித்து அழித்து எதிர்த்து நின்றவரை வெட்டி துண்டாக்கிய பெருமாளே திருத்தணியில் இற்றை தினத்தில் வரவேணும்.
முத்து கரும்பில் பிறக்கும். மேலும் யானையின் தந்தம், பன்றியின் கொம்பு, இப்பி, பாக்கு, வாழை, சங்கு, சலஞ்சலம், மீன், கொக்கு, தாமரை, பெண்களின் கழுத்து, நெல், கரும்பு, மூங்கில், பசுவின் பால், பாம்பு, மேகம், சந்திரன், உடும்பு, முதலை என்ற இருபது இடங்களில் பிறக்கும் என்று சொல்லப்படுகிறது. தந்திவராகம் மறுப்பிப்பி பூகம் தழை கதலி நந்து சலஞ்சலம் மீன் தலை கொக்கு நளின மின்னார் கந்தரம் சாலி கழை கண்ணல் ஆவின் பல்கட்செவிகார் இந்து உடும்பு கராமுத்தம் ஈனும் இருபதுமே என்பது ஒரு பாடல்.
குறைச்சி தனம் இச்சித்து வள்ளிநாயகி தவமான், தவம் செய்வோருக்கு உண்டாவது ஞானம். அந்த ஞானத்தை ஞான பண்டிதன் விரும்புகிறார். அதனால் ஞானசக்தியான முருகப்பெருமான் இச்சாசக்தியான வள்ளியை விரும்புகிறார். மத்த பிரமத்தர். மத்த பிரமத்தர் என்றால் மிகுந்த பித்தமுடையவர் என்று பொருள். ஆன்மாக்கள் செய்கின்ற குற்றங்கள் அனைத்தும் பொறுத்து அருள்பாலிக்கின்ற கருணை பித்து எனப்படும். பெற்ற மனம் பித்து, பிள்ளை மனம் கல்லு என்பது பழமொழி. மகன் செய்கின்ற குற்றங்களை பொறுத்து அவன் வாழ்க என்று வாழ்த்துகின்ற அன்னை மனம் பித்து எனப்படும். பித்தா பெரிசூடி பெருமானே அருளாளா என்பார் தேவாலயத்திலே சுந்தரமூர்த்தி சுவாமிகள். மத்த சடையர். மத்தம் என்றால் ஊமத்தம், தலை குறைந்து ஊமத்தம் என்பது மத்தம் என வந்தது. மத்தமும் மதியமும் வைத்திடும் அரன்மகன் என்பார் கைத்தல் நெருகனி பாடலிலே. முருகாசரணம். குகார்ப்பணமஸ்து.